3 மரத்துக்கு வந்து அனுமதி பெறணும். ஒன்று வெண் சந்தனம், சிகப்பு சந்தனம், ரோஸ்வுட். இந்த 3 மரத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? எந்தெந்த மரம் இருக்குது?
செம்மரம்,
இந்த 3 மரமும் அரசு பாதுகாக்கப்பட்ட மரப்பட்டியலில் வச்சுருக்கு. அரசு பாதுகாக்கப்பட்ட மரப்பட்டியலில் வச்சுருக்கு. அப்போ இந்த மரத்தினுடைய சந்தன வாசனை எப்போ வரும்? எப்போ வரும்? முதிர்வுக்கு பிறகு. முதிர்வுன்னா என்ன? அவ்வளோதான். அதுக்கப்புறம் மூங்கில் அரிசி காய்ச்ச பிறகு என்ன ஆகுது?
மூங்கில் அரிசி அந்த மரம் செத்து போயிடும்.
இறந்துரும் செடி.
அதுலேருந்து நம்ம எடுக்கிறோம்
மூங்கில் இறந்து போயிடுது இல்லையா? அது இறந்துட்டு தான் அரிசியை கொடுக்குது. இந்த மரம் காஞ்சாதான் இந்த மரத்தில் ஆயில் வரும். இந்த ஆயிலை நம்ம என்னென்ன பண்ணுறோம்?
வாசனை திரவியம் தயாரிக்கிறோம்.
அப்புறம் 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 முகச்சாயம் பூசுறீங்கள்ல, காஸ்மெட்டிக், அப்புறம் பவுட்ரு, அப்புறம் சாமி கோயிலுக்கு சந்தன காப்பு பார்க்குறீங்கல்ல, சாமி கோயிலுக்கு சாமி கும்பிட்றவங்க பார்ப்பீங்க.
சோப்பு.
இது எல்லாத்துக்கும் பயன்படுது. பழனி முருகருக்கு நம்ம எல்லா கோயில்களுக்கும் பயன்படுத்துகிறோம். வீட்டில் நீங்கள் இந்த சந்தனக்கட்டையை அரைச்சி அப்படியே நீங்கள் முகத்துக்கு போட்டால் போதும், எப்படி இருப்பீங்க? பல பலன்னு இருப்பீங்க. வாங்க அடுத்த.